ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்திருக்கிறோம் கடைக்கு. ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு தான் நாங்கள் சரக்கு எடுக்க வந்திருக்கிறோம். காட்டுறோம். பெரிய குடோன், இரும்பு குடோனுங்க மக்களே பாருங்கள், பெரிய இரும்பு குடோனு. இங்கே தான் சரக்கு எடுக்க வந்திருக்கிறோம். சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நம்மளும் போய் அவங்க கூட போய் அங்கே இதுக்கு பின்னாடி ஒரு கடை, இதுக்கு பின்னாடி ஒரு குடோன் வச்சுருக்குறாங்க. அந்த குடோன் தான் எடுக்கணும். இவங்களோட குடோனே இன்னொரு பக்கம் வச்சுருக்குறாங்க. பின்னாடி இந்த குடோனுக்கு பின்னாடி வச்சுருக்குறாங்க. அந்த இடத்துல போய் எடுக்கணும். ஆமாம் மக்களே, மணி எவ்வளோன்னா மணி ரெண்டு நாற்பது. எப்படியோ ஒரு ஆறு மணிக்குள்ளே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே மக்களே, ஓகே. சரக்கு எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். அங்கே போய் பிளாஸ்டிக் எடுக்கும்போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
மக்களே, இதுதான் நாங்கள் பிளாஸ்டிக் எடுக்க வந்த குடோன்னு பாருங்கள். பெரிய குடோன் மக்களே பாருங்கள். வெளியில் வச்சுருக்காங்க பாருங்கள். பொருளெலாம் எல்லாமே எடுக்கிறாங்க மக்களே. அட்டை, பேப்பர், இரும்பு, தகர, பிளாஸ்டிக்னு எல்லாமே எடுப்பாங்க. ஆயிலு பாருங்கள். இந்த கடை தான் அது. உட்காண்ட்ருக்குறோம் பாருங்கள். பையனை வச்சு உட்கார முடிய மாட்டேது. சரியான குறும்பு பண்ணுறா மக்களே. அவனை அப்படியே அடக்கி உட்கார வச்சுருக்கிற பாருங்கள். எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க ஆளுங்க. வேலை செய்கிற ஆளுங்களாம் சாப்பிட போயிட்டாங்க. மேக்ஸிமம் இந் ஹிந்திக்காரங்க தான் வேலை செய்வாங்க. ஹிந்திக்காரங்களாம் சாப்பிட போயிருக்கிறாங்க. அவங்க வந்தாங்கன்னா தான் சா நம்ம நம்ம அவங்க வந்தால் தான் நம்ம போய் பின்னாடி போய் குடோனில் போய் எல்லாம் லோடு ஏற்றணும் பாருங்கள்.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், பையன் பாருங்கள், அவன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான் பாருங்கள். நான் பேசிகிட்டு இருந்த பக்கத்தில் ஒருத்தர் உடச்சி கொண்டு வந்து போட்டு இருந்தார் வியாபாரி. அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தா பாருங்கள், அவன் தான் வீடியோ எடுக்கிறான். அடுத்த யூடியூப்பர் ஆயிடுவான் நாட்டு தெரியுது மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்கிறான் பாருங்கள் வீடியோ. ஓகே மக்களே, உட்காந்துட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் ஒன்றரை மணி நேரம் உட்காந்துட்டு இருந்தோம் மக்களே. அதுக்கப்புறம் தான் வண்டிக்காரங்களாக வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் நம்ம லோடு ஏற்றி போகிறக்குள்ளே நைட்டு இங்கேருந்து கிளம்பும்போது மணி எட்டாயிருச்சு மக்களே. ஏன் கேட்குறீங்க மக்களே, நம்ம வாழ்க்கை இப்படியே தான் போகுது மக்களே. என்ன பண்ணுறது, ஏதோ மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஓகே மக்களே, பாருங்கள் மக்களே, வியாபாரிலாம் அப்படி கொண்டு வந்து பிரித்து போட்டுக்கெல்லாம் போட்டு போவாங்க. பாருங்கள் மக்களே, நான் சொன்னேன் இல்லைங்க, அவங்களோட குடோனு தான் பின்னாடி இருக்குன்னு. ஏதோ பாருங்கள், இவனார எல்லாம் க்ளீன் பண்ணி பொறுக்கி எல்லாம் எடுத்து மூட்டை கட்டியாச்சு பாருங்கள். ஹிந்திக்காரர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணார் பாருங்கள். நானும் எல்லாம் மூட்டை போ ரெண்டு பேரும் சேர்ந்து மூட்டை போட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். ஒன்றும் இல்லை மக்களே, ரொம்பலாம் சொல்கிறதுக்குள்ள ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள் பையன் பாருங்கள் என்னென்ன பண்ணுறான் பாருங்கள், அடங்கவே மாட்டேங்கிறான். சரியான குறும்பு, பெரிய க குடோன் மாதிரி இருக்குதா அவனுக்கு க என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவனுக்கு சந்தோஷமாயிருச்சு, ஜாலியாக அவன் பாட்டுக்கு விளையாண்டுருந்தான். எல்லாம் மூட்டை கட்டி எல்லாம் வெயிட்டு போடணும், அதுக்காக எல்லாம் கட்டிகிட்ருக்குறோம் பாருங்கள். மூணே மூணு சாக்கு தான் மக்களே, பார்த்துக்குங்க, க உங்கள் கண்ணு முன்னாடியே பார்த்துக்குங்க. மூணு சாக்கு தான் வந்துச்சு. வெறும் நூற்றி முப்பது கிலோ வெயிட் வந்துச்சு. என்ன பண்ணுறது மக்களே, எல்லாம் மூட்டை கட்டி எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள் வண்டி கூப்பிட போயிட்டுருக்குறோம். வண்டிக்கு போய் கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரங்கிறாங்க மக்களே. வெறும் நூற்றி முப்பது கிலோவுக்கு அவ்வளோ சொல்கிறாங்க. நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து கோயம்புத்தூர் கொண்டு போகணும். என்ன பண்ணுறது மக்களே, அவங்களுக்கு அந்த வாடகை தான் செட் ஆகும். அவங்கள சொல்லி ஒன்றும் குத்தம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பெட்ரோல் போட்டு போயிட்டு வரக்கு பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் ஆகும். அப்புறம் அவங்களுக்கு அந்த காசு வேணுமில்ல அப்புறம் மக்களே, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. என்ன பண்ணுறது, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பேசியாச்சு பாருங்கள். என் பையன் உட்காண்ட்ருக்கான் பாருங்கள் அந்த ஆட்டோவில். அந்த அண்ணா தான் சரி கம்மி பண்ணி வரேங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா கொடுங்க அப்படின்ட்டு வந்தா அப்படி பாருங்கள். தூக்கி மூட்டையை தூக்கி உள்ளே போட்டுட்டு என் பையனையும் உள்ளே தூக்கி போட்டுட்டு நானும் பின்னாடி ஏறி உட்காந்துட்டு ஜம்முன்னு படுத்துக்கிட்டு வந்த மக்களே. சரியான அலைச்சல் மக்களே, ரெண்டு பேரும் சரி காலையிலேருந்து நடந்து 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 சரியான அலைச்சல் இன்றைக்கி. என் பையனும் பாவம் முடியறதில்ல, அவனுக்கு முடியாமல் போய் வாமிட் எடுத்து பஸ்ஸில் அவனுக்கு ரொம்ப முடியல. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கிறான். அதுக்கப்புறம் தான் போய் க பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கி அவனுக்கு மூஞ்சி கழுவி விட்டு டீ வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் சுறுசுறுப்பாயிட்டான் பாருங்கள். எல்லாம் ஏற்றியாச்சு, போயிட்டுருக்குறோம். இனி போய் இதை இறக்கிட்டு போகிறக்கு இப்போ மணி எட்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்புறோம். இறக்கிட்டு போகிறதுக்கு ஒரு பத்து மணிக்கு மேலே ஆயிரும் மக்களே. பதினோரு மணிக்கு ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு போகும்போது மணி பதினொன்று ஆயிரும். பஸ்ஸு இருக்கா என்ன இருக்கான்னு தெரில, பார்க்கலாம். ம் பாருங்கள் எப்படி உட்காண்ட்ருக்கான் பாருங்கள். என்ன பண்ணுறது மக்களே, உள்ளே உட்காந்தா இடம் பத்தாதுன்னு நாங்கள் பின்னாடி உட்காந்துட்டோம். சரியான குளிர் மக்களே, மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா சரியான குளிர். என்ன பண்ணுறது, நம்ம பொழப்புன்னு வந்துட்டால் குளிரும் பார்க்க முடியாது, வெயிலும் பார்க்க முடியாது மக்களே. பாருங்கள், லோடு ஏற்றியாச்சு. வெறும் நூற்றி முப்பது கிலோ. வண்டி வாடகை ஆயிரத்தி ஐநூறுரூவா. கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வண்டி வாடகை ஆயிரத்தி ஐநூறுரூவா. எங்களுக்கு ஆயிரரூவா கிடைக்கும். அது அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்ததுக்கு செலவுக்கு பஸ்ஸு சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்தனா முந்நூறுரூவா கழிச்சா எழுநூறுவா எங்களுக்கு லாபம். இது உண்மை உண்மை உண்மை. நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா பரவாயில்ல. என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னுடைய மக்கள் நம்புவாங்க. ஏன்னா நான் உண்மை தான் சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி ரெண்டாயிரம் கிடச்சா ரெண்டாயிரம் கிடச்சா சொல்லிடுவேன். ஆனால் இன்றைக்கி கிடைக்கல, இவ்வளோ தான் கிடச்சிது. ஏன்னா நீங்களே பார்த்தாவே தெரிஞ்சிருப்பீங்க, வெறும் நூற்றி முப்பது கிலோ மூணு சாக்கு தான் இருக்குது பார்த்துக்க. அதனால் சின்ன ஆட்டா பிடிச்சி ஏற்றிட்டு போகிறேன். இதெல்லாம் வந்து பார்க்கலே அடிக்கடி எங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. ஏதோ மாதத்துக்கு ஒரு ஒருக்கா இந்த மாதிரி வரும். ஏதோ ஒரு ஊரில் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா எடுப்போம், அடுத்த ஊரில் இன்னொரு மாதத்துக்கு ஒருக்கா எடுப்போம். அப்படி தான் எடுப்போம். மாதத்துக்கு ஒருக்கா தான் உங்களுக்கு இந்த மாதிரி சரக்கு கிடைக்கும். கிடச்சா ரெண்டாயிரம் கிடைக்கலாம், இல்லை மூவாயிரம் கிடைக்கலாம், இல்லை அப்படி இல்லைன்னா வேறு ஆயிரரூவா கூட கிடைக்கலாம். ஏதோ இதே மாதிரி எழுநூறுவா கூட கிடைக்கும், சொல்ல முடியாது. என்ன பண்ணுறது மக்கள், நம்ம கையில் முதலீடு வேணும். ஆட்டோ இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் பண்ணி நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டி பண்ணலாம். என்ன பண்ணுறது, முடிஞ்ச அளவு நம்ம வாடகைக்கு தான் எடுத்து ஆட்டோ எடுக்கலான்னு பார்த்துட்ருக்கிறேன். பார்க்கலாம். அந்த ஆண்டவனும் நீ ச மக்களும் இருக்கிற வரைக்கும், உங்கள் சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு முடிஞ்ச அளவு ஏதோ ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா போதும். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை முடிஞ்ச அளவு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை மேலும் மேலும் வளர்த்துங்கன்னு சொல்லிட்டு அதான் உங்களை நான் ஒன்று ஒன்று கேட்டுக்கிறேன். ஓகே மக்களே, வாங்க நம்ம போகலாம். சரக்கு ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள். வாங்க போகலாம் மக்களே. ஓகே வாங்க, நீங்களும் வாங்க, எங்கள் கூட வந்து கலந்துக்குங்க. எங்களோட நீங்களும் வாங்க போகலாம் மக்களே. குளிர் தான் ஓவராக இருக்குது, என்ன பண்ணுறது மக்களே. ஓகே மக்களே, நாங்கள் அப்படியே கிளம்பிடலான்னு பார்த்தா டிரைவர் என்ன பண்ணிட்டார், வீட்டில் சாப்பாடு வாங்கி கொடுத்துற வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு போயிட்டு லேட் பண்ணிட்டார். எட்டு மணிக்கு கிளம்பலான்னு பார்த்தா ஒம்பது மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்பணும். அவர் அங்கே போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு போயிட்டு லேட் பண்ணிட்டார். அப்புறம் நாங்களும் சாப்பிட்டு கடையில் கையோடு சாப்பிட்டு போயிடலான்னு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிடலான்னு கிளம்புனோம். எப்படியோ போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, சரி அப்படின்ட்டு எல்லா பொருளும் ஏற்றுனதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். பாருங்கள், போயிட்டுருக்குறோம். இப்போ தான் வந்து நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் அப்போலே கிளம்புனது கிளம்புற அப்போவே நான் கிளம்பல மக்களே. அப்போவே நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கெலாம் போய் சா டிரைவர் அண்ணா வீட்டுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, நான் வாங்கி தரல, அவர் வாங்கி கொடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் நாங்களும் ஹோட்டலில் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துட்ருக்குறோம் பாருங்கள். இப்போ தான் போகிறோம். மணி கரெக்டாக இங்கேருந்து போகும்போது மணி ஒம்பது.
துணி இறக்கிட்டு எப்போ போகணும்னு தெரில. ஒம்பது மணிக்கெல்லாம் போயிடும். ஒம்பது மணிக்கெல்லாம் போயிரு போயிருந்தோம்னா சாரி எட்டு மணிக்கெல்லாம் போயிருந்தோம்னா சீக்கிரம் போயிருக்கலாம். பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிருக்கலாம். என்ன பண்ணுறது, அங்கே இறக்கி எல்லாம் ஏற்றுறதுக்கு மணி பதினொன்று ஆயிரும். பதினொன்று பதினொன்றரை ஆயிரும் மக்களே. ஓகே மக்களே, எங்களுக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் சொல்லிக்கிறோம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎஸ்ஆர்பி யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. இன்னும் பல பல வீடியோ இந்த மாதிரி எங்களுடைய தொழிலை பற்றியும் எங்களுடைய கஷ்டத்தையும் பற்றியும் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ரெகுலராக பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, நீங்கள் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஓகே மக்களே, பாய்.